Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தற்போது தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள வழக்கில் மு க ஸ்டாலின் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஏற்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நேற்றைக்கு கோயம்புத்தூரில் நடந்திருக்கிற சம்பவம், இதற்கு முழுமையாக திமுகவினுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு கல்லூரி மாணவி அங்கே தமிழ்நாட்டில், குறிப்பாக கோயம்புத்தூர் மாதிரி ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வர பகுதியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழகத்தில் தொடர்ந்து குற்றச்செயல்கள் அதிகரித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த நாலரை வருடமாக பெண்களுக்கு எதிராக பல்வேறு வழக்குகளில் எந்த வழக்கிலையும் கூட திமுக அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டதில்லை. குறிப்பாக நம்ம காட்பாடி பக்கத்தில் ரயிலில் ஒரு கர்ப்பிணி பெண் தாக்கப்பட்டாங்க. திருத்தணியில் காவல் நிலையத்தில் ஒரு சகோதரி தாக்கப்பட்டார்கள். இதில் மேலே எல்லாம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதன் விளைவு இன்றைக்கு குற்றவாளிகள் ஒரு பெண்ணை நண்பர் கூட பேசி கொண்டிருக்கும் பொழுது அங்கு சென்று குற்றவாளிகள் கொடூரமாக கொடூரமாக தாக்கி இந்த சகோதரியை மானபங்கம் செய்திருப்பதை எந்த விதத்திலும் நாகரிக சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆகையால் திமுக தலைவர் தமிழக மக்கள் மத்தியிலும் தமிழக சகோதரி சகோதரி மத்தியிலும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் வந்து இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.